சோழ நாட்டின் பொற்காலத்தின் 21-வது அத்தியாயம். வீரபாண்டியன் தலை கொண்ட ஆதித்த கரிகாலன். சென்ற அத்தியாயத்தில் சேவூர் போரின் முதல் நாள் முடிவில் ஆதித்தரின் தலைமையில் சோழ பெரும்படைகள் வியூகங்கள் அமைக்க, மற்றொரு புறம் வீரபாண்டியரின் தலைமையில் பாண்டிய பெரும்படைகள் வியூகங்கள் அமைத்தது. இதில் பாண்டிய படைத்தளபதி செய்த தவறினாலும் சோழ படைத்தளபதிகளின் திறமையினாலும் பாண்டிய நாடானது அதிகப்படியான படை வீரர்களை இழந்தன. அதன் பிறகு வீரபாண்டியன் இப்போர்க்களத்தை இனி நான் என் கைக்குள் எடுத்துக்கொள்கிறேன் என சக படை வீரர்களாக நீங்கள் செயல்படுங்கள் என்று படைத்தளபதிகளிடம் கூறியிருக்கிறார். இனி நடக்கிருப்பது நாம் பார்த்து கொண்டிருப்பது ஆதித்த கரிகாலரின் வாழ்க்கையை தான். சோழ படை வீரர்கள் படைத்தளபதிகள் நன்றாக உறங்கிக் கொண்டிருக்க ஆதித்தனுக்கு உறக்கமே வரவில்லை. படைத்தளபதி குலசேகரன் உறக்கத்தில் இருந்து எழுந்து விழித்து பார்த்து ஆதித்தன் அமர்ந்து கொண்டு எதையோ சிந்தித்துக் கொண்டு இருப்பதை பார்க்கிறார். அதன் பிறகு குலசேகரன், ஆதித்தரே, ஆதித்தரே, ஏன் உறக்கம் வரவில்லையா? என்ன சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? குலசேகரா, என்ன சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்று கூறுங்கள் பார்க்கலாம். தாங்கள் வீரபாண்டியனின் தலையெடுப்பதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள், சரியா ஆதித்தரே? இல்லை, தவறான பதில். அப்பொழுதென்றால் போர்க்களத்தில் வெற்றி பெறுவோமா தோல்வி அடைவோமா என்று பயம் இருக்கிறது, அப்படித்தானே படைத்தளபதி? குலசேகரா, வீரபாண்டியன் மட்டுமல்ல, எந்த ஒரு நாட்டிலிருந்து எப்பேற்பட்ட மன்னன் என்னை எதிர்த்தாலும் தோல்வி என்பதே கிடையாதடா. நான் உயிரோடு உள்ளவரை பாண்டியர்களுக்கு வெற்றி என்பதே கிடையாதடா. இந்த ஆதித்தனின் அத்தியாயத்தில் முடிவு என்பதே கிடையாது. என் மனதில் இப்போரை விரைவாக முடித்துவிட்டு ராஷ்டிரகூடர்களை எதிர்த்து போரிட்டு வெற்றி பெறுவதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். இளவரசே, என்ன ராஷ்டிரகூடர்களை எதிர்த்து போரிடப் போகிறீர்களா? ஏன், அதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு? அவர்களும் என் எதிரிதான். என்னுடைய பாட்டனார் ராஜாதித்தனை சூழ்ச்சி முறையில் முதுகில் குத்தி வீழ்த்தியவர்களை அவர் பெயர் கொண்ட இந்த ஆதித்தனால் ராஷ்டிரகூடர்களை வீழ்த்த முடியாதா என்ன? இளவரசே, சற்று பொறுமையாக இருக்கலாம் அல்லவா? அதற்கு நான் ஒரு உதாரணம் கூறுகிறேன், கேட்டுக்கொள். இயற்கையானது பார்ப்பதற்கு அழகாகவும் பொறுமையாகவும் தான் இருக்கும். அதே இயற்கைக்கு கோபமடைந்தால் காற்றானது புயலாக மாறும், கடலின் அலையானது பேரலையாக மாறும், வானமானது இடிமின்னலாக மாறும், நெருப்பானது எரிமலையாக வெடிக்கும். இவ்வளவு ஏன், இவை அனைத்தையும் தாங்கிக் கொண்டிருக்கும் பூமியில் நிலநடுக்கமே ஏற்படும். இயற்கைக்கு கோபம் அடைந்தால் தான் மக்களுக்கு பயம் வரும், தீமைகள் அனைத்தும் அழிந்து போகும். அதனால் தான் இயற்கையின் இரண்டாவது முகமான கோபத்தினை என்னிடம் எப்பொழுதும் வைத்துக் கொண்டிருக்கிறேன். நான் என் மக்களுக்காகவும் என் நாட்டின் வளத்திற்காகவும் எந்த எல்லைக்கு வேண்டுமென்றாலும் சென்று போரிடத் தயார். இளவரசே, இதிலிருந்தே தெரிகிறது உங்களது மன வலிமையும் பலமும். நீங்கள் எங்கு சென்று போரிட்டாலும் தங்களுக்கு எப்பொழுதும் துணையாக நிற்போம். நாங்கள் சென்று உறங்குகிறோம். அதே நேரத்தில் பாண்டிய மன்னன் வீரபாண்டியன் தனது தலைமை அமைச்சர் சிங்களவனிடமும் படைத்தளபதி வாமனனிடமும்,
அமைச்சரே, ஆதித்த கரிகாலன் இப்போருக்கான முடிவு தலையெடுப்பது என கூறியிருக்கிறான். ஆகையால் இருவரின் ஒருவர் தலை மண்ணில் சாயும் எனில் அப்பொழுதுதான் போர் முடிவு பெறும். இப்போர் முடிவு பெற்ற பிறகு இருவரில் யாரோ ஒருவர் தான் உயிரோடு இருக்கப் போகிறோம். அந்த தலை ஆதித்தனுடையதாகத்தான் இருக்க வேண்டும்.
அரசே, அது வந்து கண்டிப்பாக அது ஆதித்தனின் தலையாகத்தான் இருக்கும். அதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு?
அமைச்சரே, இல்லை, மனதில் ஏதோ நினைத்துக் கொண்டு கூறுவது போல் தெரிகிறது.
அரசே, அது ஒன்றுமில்லை. ஒருவேளை இப்போரில், அதாவது ஆதித்த கரிகாலன் வென்று விட்டான் என்றால்?
அமைச்சரே, அப்பொழுது என்றால் இப்போர்க்களத்தில் நாம் வெற்றி பெறுவோமா தோல்வி அடைவோமா என்று சந்தேகம் இருக்கிறது உங்களுக்கு.
அரசே, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை.
அமைச்சரே, போர்க்களத்தில் யார் வேண்டுமென்றாலும் வெல்லலாம், தோல்வி அடையாத மன்னரே இருக்க முடியாது. அப்படி ஒருவேளை இப்போரில் நான் இறந்தால் என் மகன் அமரபுயங்கனை பாண்டிய நாட்டு இளவரசன் என துறந்து சக மனிதனாக வளர்த்து போர்க்களத்தில் பெரும் வீரனாக உருவெடுக்க வேண்டும். அதன் பின்னர் தான் அவன் பாண்டிய நாட்டு இளவரசன் என தெரியப்படுத்த வேண்டும். சோழர்களை எதிர்த்து போரிட வேண்டும். பாண்டிய நாட்டை மீண்டும் என் மகன் தான் கைப்பற்ற வேண்டும். இவை அனைத்தும் என் மனைவியின் சம்மதத்துடன் கொண்டு சென்று என் மகனை வளர்க்க வேண்டும். புரிகிறதா?
புரிகிறது அரசே. அதன் பிறகு வீரபாண்டியன் இவை அனைத்தையும் கூறிவிட்டு அதிகாலையிலே போருக்கான சங்கு ஒலிப்பதற்கு முன்னரே போர்க்களத்தில் காத்து கொண்டிருக்கிறார். காலையில் கதிரவன் மெல்ல மெல்ல உதிக்க, இரு நாட்டில் உள்ள படைத்தளபதிகளும் உறக்கத்தில் இருந்து விழிக்க, இரு நாட்டில் படை வீரர்கள் வெல்லப்போவது யார் என்று கலக்கத்தில் இருக்க, போர் துவங்குவதற்கு சங்கானது ஒலிக்க, படை வீரர்கள் அனைவரும் தயாராக இருக்க, மெல்ல மெல்ல சிங்க நடை போட்டு முகத்தில் கோபத்துடன் ஆதித்தர் வருகிறார். படை வீரர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து நிற்க ஆதித்த கரிகாலன், படை வீரர்களே, சேவூர் போர் இன்றைய கடைசி நாளாக இருக்க வேண்டும். வீரபாண்டியனின் தலை எடுத்தால் மட்டுமே இப்போர் முடிவு பெறும். இன்றுடன் பாண்டியர்களின் வரலாற்றை மாற்றி அமைக்க வேண்டும். இதனை கேட்ட களிரானது இருபுறமும் தலைகளை அசைத்தது. பின்னர் ஒரு காலை மண்டியிட்டு அமர்ந்தது. பின்னர் ஆதித்த கரிகாலன் யானை மேல் அமர்ந்த ஆதித்தர் முன்னோக்கி செல்ல படை வீரர்கள் அனைவரும் போர்க்களத்திற்கு சென்றனர். சேவூர் போர்க்களத்தின் இரண்டாம் நாள் போர். ஒரு புறம் ஆதித்தன் தலைமையில் சோழ பெரும் படைகள் தயாராக நிற்க, மற்றொரு புறம் வீரபாண்டியனின் தலைமையில் பாண்டிய பெரும் படைகள் தயாராக நிற்கிறது. சோழ பெரும் படைகளில் தலைமை படை தளபதி பழுவேட்டரையர், குலசேகரா, என்ன வியூகம் அமைக்கப் போகிறீர்கள்? இளவரசி, அதைத்தான் நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் வீரபாண்டியன்,
படைத்தளபதிகளே, கடல் அலை போன்ற வியூகம் அமையுங்கள். இதில் ஒவ்வொரு அலையிலும் 2000 வீரர்கள் அணிவகுத்து நிற்க வேண்டும்.
பிறகு படை வீரர்கள் அனைவரும் கடல் அலை போன்ற வியூகத்தை அமைக்கிறார்கள். இதில் தரைப்படை வீரர்கள், கவசம் அணிந்த வீரர்கள், சேனைப்படை வீரர்கள் என அனைவரும் அணிவகுத்து நிற்கிறார்கள். இதனை கண்ட சோழ படைத்தளபதி, அரசே, கைமாறிவிட்டது. முதலில் வீரபாண்டியனே வியூகத்தை அமைக்கிறான். படைத்தளபதிகளே, நீங்கள் ஒரு வியூகத்தை அமைக்க வேண்டும் என்றால் தலைமை படைத்தளபதியிடம் ஆலோசிக்க வேண்டும். ஆனால் வீரபாண்டியனோ அப்படி இல்லை. அவனே படைத்தளபதி, அவனே மன்னன். ஆகையால் யாரிடமும் கேட்க தேவையில்லை. அதனால் தான் நீங்கள் ஆலோசிக்கும் நேரத்திற்குள் வீரபாண்டியன் முன்னரே வியூகத்தை அமைத்து விட்டான். போருக்கு முன்னரே சிந்திக்க மாட்டீர்களா என்ன வியூகம் அமைக்க வேண்டும் என்று? சரி படைத்தளபதிகளே, வீரபாண்டியன் முதலில் வியூகத்தை அமைத்து விட்டான். தாங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? அரசே, இதை பார்ப்பதற்கு கடல் அலை போன்று தெரிகிறது. இதற்கு நாம் சர்ப்ப வியூகம் பயன்படுத்தினால் சரியாக இருக்கும். குலசேகரா, சர்ப்பமானது கடல் அலையை சமாளிக்குமா?
இளவரசே, சர்ப்பமானது இடதுபுறமும் வலதுபுறமும் வளைந்து செயல்படுவதால் மிகவும் சுலபமாக நீரில் சென்று வெளியே வந்துவிடும். இதில் நானும் புவியரசனும் செயல்படுவதால் மேலும் பலம் பெறும். இதில் தரைப்படை வீரர்கள், கவசம் அணிந்த வீரர்கள், சேனைப்படை வீரர்கள் என முப்படைகளும் செயல்படும். ஒவ்வொரு சர்ப்பத்திலும் 2500 வீரர்கள் அணிவகுத்து நிற்பார்கள். அதன் பிறகு சர்ப்ப வியூகமானது உருவாக்கப்படுகிறது. பழுவேட்டரையரே, என் மனதில் ஏதோ தவறு நடக்கப் போவதாக தெரிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு புறம் கடல் அலையானது சர்ப்பத்தை நோக்கி வர, மற்றொரு புறம் சர்ப்பமானது வருகிறது. பிறகு புவியரசன் பிரிந்து செல்லட்டும் என கூற சர்ப்பமானது ஒன்று இரண்டாக, இரண்டு மூன்றாக என தனித்தனியாக பிரிந்து செல்கிறது. இதன் மூலமாக கடல் அலைக்குள் புகுந்து வீரர்கள் மிகவும் வேகமாக வாள் வீசுவதால் மிக சுலபமாக வெளியே சென்று விடுகிறது. இதனால் பாண்டிய படை வீரர்கள் அதிகமாக உயிரிழந்தனர். இதனை கண்ட படைத்தளபதி குலசேகரன் ஒரு நிமிடம் பெருமூச்சு விட்டான். இதனை கண்ட வீரபாண்டியன் ஒரு நிமிடம் கோபமடைந்தார்.
படைத்தளபதிகளே, கடல் அலையானது பேரலையாக உருவெடுக்கட்டும். சென்ற கடல் அலையில் 2000 வீரர்கள் அணிவகுத்து நின்றார்கள் என்றால் பேரலையில் 5000 வீரர்கள் அணிவகுத்து நிற்க வேண்டும்.
அதன் பிறகு பேரலையாக 5000 வீரர்கள் சென்றனர். இது சர்ப்ப வியூகத்தை முற்றிலுமாக அழித்துச் சென்றது. குலசேகரா, என்ன நடந்து கொண்டிருக்கிறது? பழுவேட்டரையரே, பார்த்தால் தெரியவில்லை, நம் படைத்தளபதிகள் உருவாக்கிய வியூகத்தில் தோற்றுவிட்டார்கள். படைத்தளபதிகளே, கடலில் வாழும் உயிரினங்கள் கடல் அமைதியாக இருக்கும் வரைதான் உயிரோடு இருக்கும். அதே போல்தான் வீரபாண்டியன் உருவாக்கினான் கடல் அலையை. ஆனால் நீங்கள் அதில் வாழும் உயிரினங்களை உருவாக்கினீர்கள். இப்பொழுது புரிகிறதா? ஒருபொழுதும் கடலில் வாழும் உயிரினங்கள் கடல் அலையை ஒன்றும் செய்ய முடியாது என்று. ஒரு வியூகத்தில் கூட பாண்டியர்கள் வெல்லக்கூடாது என்று நினைத்தேன். ஆனால் பாண்டியர்கள் வென்று விட்டார்கள். இனி களத்தில் நானே இறங்குகிறேன். பழுவேட்டரையரே, நான் கூறுவதை மட்டும் கேளுங்கள். சேனை படைகளை முன்னோக்கி நிற்கச் சொல்லுங்கள். தரைப்படைகளும் கவசம் அணிந்த வீரர்களும் இடதுபுறம் வலதுபுறம் என அணிவகுத்து நிற்கச் சொல்லுங்கள். இடதுபுறத்தில் உள்ள வீரர்களை படைத்தளபதி புவியரசன் தலைமை தாங்கட்டும். வலதுபுறத்தில் உள்ள வீரர்களை படைத்தளபதி குலசேகரன் தலைமை தாங்கட்டும். சேனைப்படை வீரர்களை பூதி விக்ரமகேசரி தலைமை தாங்கட்டும். இம்மூவர்களையும் பழுவேட்டரையரான நீங்கள் தலைமை தாங்குங்கள். நான் ஏனை படைகளை தலைமை தாங்குகிறேன். அதன் பிறகு ராஜாளி வியூகமானது உருவாக்குகிறார்கள்.
படைத்தளபதி, களத்தில் ஆதித்தனே இறங்கிவிட்டானா? வியூகங்கள் அமைப்பது போல் தெரிகிறது. படைத்தளபதி, என்ன வியூகம் அமைத்துக் கொண்டிருக்கிறான் என்று தெரிகிறதா?
அரசே, அதைத்தான் நான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன், என்ன வியூகமாக இருக்க வேண்டும் என்று.
உன்னையெல்லாம் படைத்தளபதியாக வைத்துக் கொண்டிருக்கிறேனே.
பாண்டிய படைகளை நோக்கி ராஜாளி வியூகமானது வருகிறது. பாண்டிய படை வீரர்கள் அனைவரும் கலக்கத்தில் இருக்க வீரபாண்டியன் வியூகத்தை அமைப்பதற்குள் பாண்டிய படை வீரர்கள் அனைவரையும் முற்றிலுமாக அழித்துச் சென்றது ராஜாளி வியூகம். அதன் பிறகு வீரபாண்டியனும் ஆதித்த கரிகாலனும் நேருக்கு நேர் பார்த்து கொண்டனர்.
அடே ஆதித்தா, நாம் இருவருக்கும் தான் மோதல். நாம் இருவரால் நம் படைவர்கள் ஏன் அதிகப்படியாக உயிரிழக்க வேண்டும்? வா, என்னிடம் துவண்டு யுத்தம் செய்.
இருவரின் வாளும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. இடியின் ஓசையுடன் வாள் மோதிக்கொள்ளும் ஓசை மிகவும் சத்தமாக கேட்டது. வீரபாண்டியன் ஆதித்தனின் தலையை நோக்கி வாளினை வீச ஆதித்தன் சற்று சாய்ந்து வாளானது பின்னோக்கி சென்றது. மற்றொரு புறம் பாண்டிய பெரும் படைகளை சோழ படை வீரர்கள் அனைவரும் வில்லினை வைத்து முற்றிலுமாக அழித்தார்கள். அதன் பிறகு ஆதித்த கரிகாலன் வீரபாண்டியனின் காலை நோக்கி வாளினை வீசினான். இதனால் வீரபாண்டியனின் கால் சிதைந்து மண்டியிட்டான். ஆதித்தன், என்னை நீ சிறுவன் என்று நினைத்தாய், ஆனால் இச்சிறுவன் தான் உன் உயிரை பறிக்க வந்த காலன் என்று நினைத்தாயா நீ? காலன், கரிகாலன், காலன் என்றால் யமன். என் பாட்டன் உத்தமசீலியை போர் விதிகளை மீறி கொன்று போரில் வெற்றி பெற்றாய் நீ. ஆனால் நான் போர் விதிகளிலேயே தலையெடுத்தால் தான் வெற்றி என கூறினேன். நான் போர் விதிகளை மதித்து உன் தலையை எடுக்கப் போகிறேன்.
ஆதித்தா, என்னுடைய மகன் உன் கழுத்தை நோக்கி வாளினை வீசுவான். அடுத்த பிறவியில் சோழர்களை முற்றிலுமாக நான் அழிப்பேன். நான் இருக்கும் வரை எவன் ஒருவனாலும் இச்சோழ தேசத்தை அழிக்க முடியாதடா
என்று கூறிவிட்டு ஆதித்தன் தன் வாளினால் வீரபாண்டியனின் தலையை கொய்தான். ஆம், சேவூர் போர்க்களத்தில் வீரபாண்டியனின் உயிர் பிரிந்தது. இதனை கண்ட சோழ படைவீரர்கள் அனைவரும் வியந்து பார்த்தனர். பாண்டிய படைவீரர்கள் அனைவரும் அஞ்சி தப்பிச் சென்றனர். ஆதித்தன் தன் வாளினை வான் நோக்கி காண்பித்து,
சேவூர் போர்க்களத்தில் புலிக்கொடியானது பறக்கட்டும். இனி மதுரை முழுவதும் சோழர்களின் கையில் தான். படைத்தளபதிகளே, யானையினை அழைத்து வாருங்கள். அதன் மீது பல்லக்கினை வைத்து வீரபாண்டியனின் தலையை பல்லக்கின் மேல் வைத்து ஊர்வலமாக எடுத்து வர வேண்டும். இவன் தலை இங்கிருந்து யானை மேல் அமர்ந்து சோழ நாட்டிற்கு பயணிக்க வேண்டும்.
ஆதித்தா, என்ன செய்து கொண்டிருக்கிறாய் நீ? இதுவரை எம் மன்னரும் செய்யக்கூடாத செயலை செய்து கொண்டிருக்கிறாய் நீ.
நான் யாரிடமும் ஆலோசனை கேட்க தேவையில்லை. இது என்னுடைய பல நாள் கனவு. வீரபாண்டியன் சோழ நாட்டை எவ்வளவு அவமானப்படுத்தினான். என் பாட்டன் உத்தமசிலியின் தலையை கொய்து கல்வெட்டில் பதித்தான். அதற்கு பதிலாக இதற்கு மேலும் நான் செய்வேன். இதில் யார் கூறுவதையும் நான் கேட்கப் போவதில்லை. இச்செயலைக் கண்டு சோழ நாட்டை எதிர்த்து இனி எவன் ஒருவனும் நிற்கக்கூடாது. அடுத்ததாக போரிடப் போகும் ராஷ்டிரகூடர்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்க வேண்டும்.
சேவூர் போர்க்களத்தில் சோழர்களே வென்றனர். ஆதித்தன் இதுவரை எம் மன்னரும் செய்யக்கூடாத செயலை செய்து கொண்டிருக்கிறார். அடுத்ததாக என்ன செய்ய போகிறார் என தெரிந்து கொள்ள எங்களுடன் சேர்ந்து அடுத்த அத்தியாயத்தில் சோழர்களை மீண்டும் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.